Petta Viswasam இந்த படங்கள் கடந்த பத்தாம் தேதி வெளியாகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த படங்கள் வெளியான முதல் பதினோரு நாட்கள் முடிவில் வெளிநாடுகளில் மட்டும் எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்ற விவரம் வெளியாகி இருக்கு. பேட்ட மற்றும் viswasam இந்த படங்கள் எந்தெந்த நாட்டில் பதினோரு நாட்கள் முடிவில் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். யூஎஸ்ஏ ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒரு மில்லியன் டாலர்களை பேட்டை வசூல் பண்ணியிருக்கு. viswasam இரநூத்தி ஐம்பத்தி எட்டு கே டாலர்களை வசூல் பண்ணியிருக்கு. கனடா இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கே டாலர்களை பேட்டை வசூல் பண்ணியிருக்கு. viswasam நூற்றி நாற்பத்தி ஏழு கே டாலர்களை வசூல் பண்ணியிருக்கு. யூகே நானூற்றி தொண்ணூற்றி நாலு கே டாலர்களை பேட்டை வசூல் பண்ணியிருக்கு. இரநூத்தி பன்னெண்டு கே டாலர்களை viswasam வசூல் பண்ணியிருக்கு. பிரான்ஸ் இரநூத்தி நாற்பத்தி ஏழு கே டாலர்களை பேட்டை வசூல் பண்ணியிருக்கு. நூற்றி தொண்ணூறு கே டாலர்களை viswasam வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் யூரோப்பில் பேட்டை ஐநூறு கே டாலர்களை வசூல் பண்ணியிருக்கு. viswasam முந்நூற்றி எண்பத்தி எட்டு கே டாலர்களை வசூல் பண்ணியிருக்கு. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து பேட்டை நானூற்றி இருபது கே டாலர்களை வசூல் பண்ணியிருக்கு. viswasam நூற்றி பதினஞ்சு கே டாலர்களை வசூல் பண்ணியிருக்கு. ஆப்பிரிக்கா பேட்டை நூற்றி அறுபது கே டாலர்ஸ்களை வசூல் பண்ணியிருக்கு. viswasam ஆப்பிரிக்காவில் வெளியாகலை அப்படின்னு நினைக்கிறேன். யூஏஇ ஜிசிசி இங்கே பேட்டை ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் டாலர்களை வசூல் பண்ணியிருக்கு. அறுநூற்றி இருபது கே டாலர்களை viswasam வசூல் பண்ணியிருக்கு. சிங்கப்பூர் தொள்ளாயிரத்தி ரெண்டு கே டாலர்ஸ்களை பேட்டை வசூல் பண்ணியிருக்கு. ஐநூற்றி முப்பத்தி ஏழு கே டாலர்களை viswasam வசூல் பண்ணியிருக்கு. மலேசியா ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு மில்லியன் டாலர்ஸ்களை பேட்டை வசூல் பண்ணியிருக்கு. viswasam ஒன்று புள்ளி இருபத்தி ஒம்பது மில்லியன் டாலர்ஸ்களை வசூல் பண்ணியிருக்கு. ஸ்ரீலங்கா நானூற்றி முப்பது கே டாலர்ஸ்களை பேட்டை வசூல் பண்ணியிருக்கு. முந்நூற்றி முப்பத்தஞ்சு கே டாலர்ஸ்களை viswasam வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் ஏசியாவில் பேட்டை இரநூத்தி ஐம்பது கே டாலர்ஸ்களை வசூல் பண்ணியிருக்கு. viswasam நூறு கே டாலர்ஸ்களை வசூல் பண்ணியிருக்கு. ஆக மொத்தம் பதினோரு நாட்கள் முடிவில் பேட்டை வெளிநாடுகளில் மட்டுமே ஒம்பது புள்ளி ஏழு மில்லியன் டாலர்களை வசூல் பண்ணியிருக்கு. அதாவது நம்முடைய இந்தியன் ரூபாயின் மதிப்பில் அறுபத்தி ஒம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. பதினோரு நாட்கள் முடிவில் viswasam வெளிநாடுகளில் மட்டுமே நாலு புள்ளி ஏழு மில்லியன் டாலர்ஸ்களை வசூல் பண்ணியிருக்கு. நம்முடைய இந்தியன் ரூபாய் மதிப்பில் முப்பத்தி மூணு புள்ளி எட்டு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஒரே நாளில் வெளியான பேட்ட மற்றும் viswasam இந்த படங்கள் இரண்டும் சேர்த்து பதினோரு நாட்கள் முடிவில் சுமார் நூறு கோடிக்கு மேலே வெளிநாடுகளில் வசூலை வாரி குவிச்சிருக்கு. பேட்ட மற்றும் viswasam இந்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் எது என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.